அதைத் தொடர்ந்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக கலைஞர் கனவு திட்டத்தின் கீழ் 3 லட்சம் ரூபாய் மதிப்பில பணியாணை ஷாலினி முருகேசனுக்கு வழங்கப்படுகிறது. சமூக நலத்துறை சார்பாக 2 பெண் குழந்தை திட்டத்தின் கீழ் வைப்பு தொகை பத்திரம் வழங்கப்படுகிறது திரு சண்மதி அவர்களுக்கு. வருவாய்த்துறை சார்பாக மின்னணு பட்டா ஆணை அகிலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக பவர் டில்லர் மானியத்தின் ஆணை வழங்கப்படுகிறது திரு பத்மநாபன் அவர்களுக்கு. தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்ட சார்பாக ஸ்ரீ மாரியம்மன் மகளிர் சுய உதவிக் குழுவுக்கு காசோலை ஆணை வழங்கப்படுகிறது ஷர்மிளா பிரம்மபுரம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் குடியிருப்புக்கான பணியாணை திரு மீனாட்சி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தாட்கோ துறை சார்பாக முதலமைச்சர் ஆதிதிராவிடர் மற்றும் சமூக பொருளாதார தொழில் முனைவோருக்கான வாகன சாவியை திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வருவாய்த்துறை சார்பாக திருமண உதவித்தொகை ஆணை திரு புருஷோத்தமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தோட்டக்கலைத்துறை சார்பாக நடமாடும் காய்கறி விற்பனை பணி நியமன ஆணையை வெங்கடேசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு அட்டை திருமதி பிரியா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கூட்டுறவுத்துறை சார்பாக வங்கி கடன் உதவித்தொகை வழங்கப்படுகிறது திரு ஜோதி அவர்கள், திருமதி ஜோதி அவர்களுக்கு. வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் காவலூர் செக் பயனாளிகள் தயவுசெய்து அமைதியாக உட்காருங்க. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து தருவார்கள். பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி கொடுப்பார்கள். தயவுசெய்து அமைதியாக உட்காருங்க. இருக்கையில் யாரும் வெளியே போகாதீங்க.
நல்ல டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் போ.
பின்னாடி வாங்கப்பா.
நல்ல நல்ல எடு. கவர் எல்லாம்
சார், அமைச்சர் சார்.
பார் பார் பார்.
பின்னாடி வாங்க. நீ முன்னாடி நின்னுடுறா, உன் கேமரா இருக்குது.
அன்பு தெரியும் அப்படியே. இங்க இங்க பாரு.
சார், சார், இங்க பாருங்க சார்.
நீ எடுனா முடியும்.
வழி விடுப்பா, வழி விடுப்பா. அவராரு அவராரு.
அப்புறமா என்ன ஒரு மோட்டார் சைக்கிள்.